ஏசாயா 28ஆம் அதிகாரம் 17 23. நான் 15 வாசிக்கிறேன். ஓகே, ரெண்டு பேரும்.
நான் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பேன். பொய் என்னும் அடைக்கலத்தின் கல்மழை அழித்துவிடும். மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்துக் கொண்டு போகும்.
செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். மேல எதுக்கு நான் பொய்ய வாசித்தேன்னா, அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு யோசனை சிந்தனை இருந்தது. என்ன சிந்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பேன். பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழித்துவிடும், மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்து கொண்டு போகும். இதுல இந்த பொய் அப்படின்னு சொல்ற ஒரு காரியம் இருக்கு பாருங்க. பொய் சொல்ற, ஏன் பொய், ஏன் மனுஷன் பொய்யில இருக்கிறான் அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காததுனாலதான். பொய் ஒரு மனுஷனுக்குள்ள வருகிறது அப்படின்னு சொன்னாலே எதனால? ஏற்கனவே நேற்றை படிச்சிருக்கோம். அதாவது பிசாசு சொந்தத்திலிருந்து பேசுவான். பொய்க்கு பிதாவானவன் பிசாசுன்னு நம்ம அங்க இருக்கு. நேற்று உள்ள தலைப்பு என்னது? நேற்று என்ன பார்த்தோம்? காலையில பார்த்தது
கிறிஸ்துவின்
கிறிஸ்துவ பற்றிய உண்மையில் இருந்து விலகாமல்,
எப்படி
கிறிஸ்துவ பற்றிய உண்மையிலிருந்து விலகுவது.
நீங்க கிறிஸ்துவை பற்றி உண்மையிலிருந்து விலகிடுவீங்களோன்னு பயப்படுதுன்னு சொல்றாரு. கொரிந்துக்கு வஞ்சிக்கப்பட்டு விடுவீர்களோ, ஆதாம சாத்த ஏவாள சாத்தான் வஞ்சித்தது போல கள்ள உபதேசங்கள்னால வஞ்சிக்கப்பட்டு விடுவீர்களோ, அதெல்லாம் தான் பின்னணி. நான் பின்னணி எல்லாம் அதிகம் சொல்லலை. அப்ப அந்த பயம் கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து நீங்க விலகுவீர்களோ, அது யார் விலகிறது அப்படின்னு தான் பார்த்தோம். சொந்தமா பேசுகிறார், சொந்தமா பேசுகிறார் பிசாசு.
அப்ப அந்த பிசாசு எப்படிப்பட்டவன்? பொய்யை பேசுகிறவன். இங்க அப்படி பொய்யை பேசுகிறவனை தேவன் எப்படி அழிப்பேன்னு சொல்லுகிறார்? கல்மழையை கொண்டு அழிப்பேன்னு சொல்றார். இந்த கல்மழை எங்கெல்லாம் வந்தது? மொத மொத கல்மழை வந்து எங்க அழிச்சது? அதாவது எகிப்து அழிக்குது கல்மழை. கல்மழை எப்படி அழிக்கும்? கல்மழை வந்ததுன்னு சொன்னா வெளியில இருக்க எல்லாமே செத்து போகும். வெளியில கூட அடிக்கடி நம்ம செய்திகளை பார்த்துருக்கிறோம், மிருகங்கள் எல்லாம் செத்து விழுந்தது. ஆளுகளை தலையில விழுந்தாலும் ஆளுகளும் சாகதான் செய்வாங்க. கல்மலைகளுடைய ஒரு தன்மை என்ன? தலையில கல்லெடுத்து போடுறது போலதான். அப்ப போய் சொன்னா உன் தலையில ஆண்டவர் கல்லெடுத்து போடுவார். அந்த பயம் யாருக்கும் இல்லை. ஏன் இந்த பொய் வந்து என்னன்னு சொல்லியிருக்கு? அதுல 15ல வருஷத்துக்கு பாருங்க, நான் அடிக்கடி அது முந்தியெல்லாம் பிரசங்கம் பண்ணேன். நீங்கள் மரணத்தோடு உடன்படிக்கையும் பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்ணினோம், வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் அவைகள் வந்தாலும் எங்களை அணுகாது, நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாகி மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது அந்த பொய் அப்படின்னு சொல்றது 3 இடத்துல இருக்கும். ஒண்ணு விக்கிரகத்துக்கிட்ட, விக்கிரக ஆராதனையில உள்ளது பொய். 2 அதிகாரங்கள் பொய், மனுஷ அதிகாரங்கள் எல்லாமே பொய். 3 எது பொய்? மந்திரவாதம், சூனியம். அப்போ விக்கிரக ஆராதனை, அதிகாரங்கள், மந்திரவாதங்கள். அதானே இன்னைக்கு இந்தியாவை ஆளுது. அப்ப அதிகாரங்கள் போய், விக்கிரக ஆராதனையை கொண்ட அதிகாரம், மந்திரவாதம். அதுல தானே இப்ப ஒரு என்ன நினைக்கிறானோ, இது சிலை நிறுவனமைக்கும் உடனே என்னது பலியை கொடுத்துருவான். இப்ப இந்தியாவுடைய எல்லா சூழ்நிலையும் தான் இந்த ஏசாயா 28ஆம் அதிகாரம் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனா அதை பற்றி நம்ம யாரும் கவலைப்படல. சரி, பாலம் கட்டுனா குழந்தைய கொல்லுவான்னு இந்தியாவின் ராஜாக்களும் பழைய காலத்து ராஜாக்களும் அதான் செய்வான். இது பாலம் கட்டும் போது, அதுபோல என்னது அந்த அணை கட்டும் போது இன்னும் பலி கொடுத்தா, நர பலி கொடுத்தா அந்த கட்டிடம் நிற்கும்னு சொல்லிக்கிட்டு பிள்ளைகளை பலி கொடுக்கிறது. இன்னும் உலகத்துல பலவிதமான தன்மைகள் இருக்கிறத நமக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு போறோம். ஆனா பொய்யானது இந்த பூமியில செயல்பட்டு கொண்டிருக்கிறோன்னு நம்ம பார்க்கவே இல்லை. பொய் வந்து விக்கிரகம், அதிகாரம், மந்திரவாதம் தான், அதுபோல என்னது சூன்யம், இப்படிப்பட்டதெல்லாம் பொய். இப்ப மந்திர கயிறு கட்டுனா பிள்ளைக்கு சுகம் ஆகும்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்களே. அப்ப அப்படிப்பட்டதான அந்த மாய அந்த பொய்க்குள்ள போய் நுழைஞ்சிருக்காங்க. அதை எப்படி ஆண்டவர் அழிப்பேன்னு சொல்றாருன்னா கல்மலையை விட்டுதான். ஏன்னா இதெல்லாம் இடிச்சு தள்ளுறது கல்மலையை விட்டுதான் இடிச்சு தள்ளுறது. அப்ப கல்மலையின் காலம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வேதத்துல நிறைய இடத்துல இருக்கு. அதை நான் இப்ப நாளைக்கு முடிஞ்சா பார்ப்போம், யோசிக்கிறேன், சிந்திக்கிறேன். அப்போ கல்மலையினால அதை அழைச்சிருவேன்னு சொல்றாரு. அப்ப இதுல இன்னொரு நான் மெயினா சொல்றது பொய் என்னும் அடைக்கலத்தை. பொய் என்னும் அடைக்கலம் என்னது? விக்கிரக ஆராதனை, அதிகாரங்கள். இப்போ அதிகாரத்துல வருகிறோம் பொய்யா தானே வர்றேன். இப்போ பொய்ய இது ஆக்சுவலா இது எழுதப்பட்ட காலத்துல யோயாக்கீம்னு சொல்லக்கூடிய ராஜா தம் பிள்ளைய தீ கிடக்க வைத்தவன், விக்கிரகங்களுக்கு பின்னாடி போனவன், அவனை என்ன செய்தார் தேவன்? நேபுகாத்நேச்சரை கொண்டு அழித்தாரு. அவன் நேபுகாத்நேச்சருக்கு கீழாக்குனாரு, அடிமையாக்குனாரு. அவன் அதுக்கு மேல என்ன செய்ய ஆரம்பிச்சான்? 3 வருஷம் கழிஞ்சவொடனே நேபுகாத்நேச்சருக்கு எதிராக போக ஆரம்பிச்சான். அப்போ பக்கத்துல இருந்து எல்லா நாட்டுக்காரனும் சேர்ந்து அவனை நினைச்சுதான் அழிக்கிறான். கடைசியில பாபிலோனுக்கு என்னது கண்ணை பிடுங்கி குருடனாக்கி சங்கிலி விட்டு இழுத்துட்டு போறாங்க. அப்படி பாபிலோனுடைய சிறையிருப்பு போக வேண்டியதாச்சு. அப்ப அப்படிப்பட்ட நிலைமைகள் நேபுகாத்நேச்சருக்கு வந்ததெல்லாம் படிச்ச பாடானதுனால அதிகமா அங்க நம்ம போகல. இப்ப இதெல்லாம் இந்த காலத்துலதான் இது எழுதப்பட்டது, இந்த 28வது அதிகாரம் இந்த ஏசாயா. அப்ப அந்த பின்னணியில பார்க்கும்போது பொய் அவனுடைய வாழ்க்கையில பொய் எதுவா இருந்து தீ கிடக்க பண்ணுகிறது எது, மந்திரவாதம் எது, இதெல்லாம் தான் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது. அப்போ இப்படிப்பட்ட அந்த பாவங்களை தேவன் எப்படி அழிக்கிறாருன்னு பார்க்கணும். ஆனா ஏசாயா என்ன சொல்றாரு இங்க? பொய், நம்ம மெயினா பொய்யதான். பொய் சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சிந்தனை வேணும். கல் மழை பெய்யும், பொய் பெய்தா தலையில கல்லு விழும், இல்லை இடி விழும், ரெண்டுல ஒண்ணு. ஆனா அந்த பொய்யினுடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும்னு அனைவருக்கு தெரியாது. வேதம் சொல்லுது, வேதத்துல தேவன் தீர்க்கதரிசி மூலமாய் எச்சரிக்கிறது பொய் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் ஒருத்தனுக்குள்ள இருக்குன்றனாலே அவனை தேவன் அழிக்கிற விதம் கல்மலையினால. கல்மலையை பற்றி வெளிப்படுத்தல இருக்கு, கல்மலை என்ன செய்யும் இருக்கு. கல்மலை வந்து ஆரம்பம் எகிப்திலேயே ஆரம்பிச்சாரு. கல்மலை அங்கதான் முதலாவது என்னது விரிச்ச விருட்ச பலன்களையும் மிருக ஜீவன்களையும் ரோட்ல வெளியில நின்றவர்களையும் எல்லாருமே கல்மழையினால் அழிக்கப்பட்டது. கல்மழைக்கு ஒரு தன்மை உண்டு. கல்லினுடைய கல்லு போல உள்ள தன்மை மட்டுமல்ல, அந்த தண்ணி வந்து ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ற ஒண்ணு, சூடாக்குற ஒண்ணு. அது அப்படி கல்மழையில உள்ள மழைன்னு சொன்னாலே குளிராதானே இருக்கும், மழைன்னு சொன்னாலே சூடா இருக்கும்ன்றதுதான் தெரியணும். சுடு வெள்ளத்துல ஒண்ணு கொதிக்க வைக்கிற வெள்ளத்துல விட்டு கொதிப்பிப்பேன்னு உள்ளதுக்கு அடையாளம் தான். ஏன்னா இதை இந்த அதாவது சுடு வெள்ளத்தின் தன்மைங்க, அதாவது அப்படி அதை புரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த கட்டையை கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு, அந்த ஃப்ரிட்ஜு கட்டை எல்லாருக்கும் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதுல உள்ள ஒரு அந்த பனி அந்த உறைஞ்சிருக்குமா கட்டை பிடிச்சிருக்குமா பனி, அதை தூக்கி அந்த ஃப்ரீசர்ல இருக்கிறத எடுத்து கையில வச்சுட்டோம். எவ்வளவு நேரம் இப்ப, எத்தனை நிமிஷம் இப்ப? அப்ப அது தீயில போட்டு துடிக்கிறத காட்டிலும் தண்ணி தானே அப்படின்னு நினைச்சா கூட நடக்காது. அப்போ அந்த தீயை காட்டிலும் வேலை செய்யக்கூடிய ஒரு பொருளாக்கானது பனிக்கட்டை. அப்போ கல்மழைன்னு சொல்றது எப்படிப்பட்டது? அதுதான் கல்மழை. மழை என்ன செய்யும்? பனியாகி உறைஞ்சி கட்டியாகி தலையில விழும். ஒண்ணு தலையில விழுந்தாலும் போச்சு. ரெண்டு, அந்த வெள்ளத்துல இவன் நிக்க முடியுமோ? அதாவது மற்ற வெள்ளத்துல நிக்கலாம், சாதா மழை தண்ணியில அவன் நிக்கலாம், நீந்தலாம். ஆனா இதுல நிக்கவும் முடியாது, நீந்தவும் முடியாது. இது பயிர்களுக்கு மேல விழும்போது என்ன நடக்கும்? எல்லா விருட்சமும் அப்படியே என்ன செய்திரும். அந்த பனிக்கட்டையை தூக்கி ஏதாவது நீங்க நட்டு கூடிய ஒரு எதுக்கு மூட்டையா கொண்டு போடுங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. ரெண்டே நாளையில அதை நிச்சயிடும், இருந்த இடம் இல்லாம போயிடும். அப்போ அந்த அளவு பனியில வந்து சூடும் இருக்கு. அத கல்மலையில கல்லினுடைய வெயிட் கனம் மட்டுமல்ல, சூடு நிறைந்த கொதித்தண்ணிக்கு சமமானது. அவ உன்னை குளிர்ந்தது போல உன்னை கொதிக்க வச்சு, அது ஒரு பயங்கரமான ஒரு கொதி தண்ணிக்குள்ள குளிர்ல தூக்கி போட்டாங்கன்னா என்ன நடக்கும்? அப்படியும் சோதிச்ச ரிச்சார்டு உண்டாண்டு நினைச்சதாங்க. ஃப்ரீசருக்குள்ள வச்சு ஆண்டவரை மறுதளிக்க வச்சு பார்த்தாங்க, நடக்கல. ஃப்ரீசருக்குள்ள வச்சு, அதாவது ஃப்ரீசர்ல 0 கீழே 2-3 பாயிண்ட் வரைக்கும் கொண்டு வந்து பார்த்தாங்க. ஆனா ஃப்ரீசர் தான் பொட்டி போச்சே தவிர விசுவாசிக்கு அப்படி ஒரு அனுபவம் அந்த உம்ராண்ட நிச்சயில அவருக்கு ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய பாதுகாப்பு கொடுத்தார். ஆனா அதே அப்பதான் அவங்களுக்கு அப்பமும் உலகத்துக்கு புரியல. இது அர்மேனியா நாட்டுல நடந்த ஒரு சம்பவம். இதெல்லாம் எங்க நடக்குது, என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம எல்லாம் சும்மா உலகத்துல ஏதோ உலகத்துல வாசிக்கிறோம், அவ்வளவுதான். பிரீசருடைய அனுபவத்து பிரீசர்ல 0க்கு கீழே 5 10ன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அந்த பிரீசர் கொட்டி போச்சு. ஆனா பிரீசருக்குள்ள அடைச்சி வச்சிருந்த முகாண்டுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்பவும் தேவனை நம்ப அர்மேனியாக்காரன், அது கம்யூனிஸ்ட்காரன், அவனுக்கு நினைச்ச முடியல, நம்ப முடியல. இப்படிப்பட்ட சோதனை எல்லாம் தாண்டி தான் விசுவாசிகள் உலகத்துல உண்மையா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு சோதனை இல்லாட்டாலும் 150 பொய்யை சொல்லிக்கிட்டு வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கிற கிறிஸ்தவ உலகத்தை பார்த்து தேவன் வந்துட்டு இருக்கிறார். எந்த பொய்யும் கிடையாது, எந்த விதமான போராட்டமும், எந்த அன்னைக்கு அவ்வளவு பரீட்சைகள் நிமித்தமும் வேதனைகளின் நிமித்தமும் அந்த தேவனுடைய ஜனம் உண்மைக்காக தன் ஜீவனை. இப்ப நேற்றை கூட நான் ஒரு இதுல பாக்குறேன், அந்த நாட்டுல உள்ளவன ஒரு முஸ்லீமை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு ஸ்ரீராம் சொல்லுங்கன்னா அவன் செத்தாலும் சொல்லல, நீ கொல்லுடா அப்படின்னு நிமிர்ந்து நின்னுக்கிட்டான். வாயில இருந்து அந்த பொல்லாத நாமத்தை நான் சொல்ல மாட்டேன்டா அப்படின்னு நிக்கிறான். ஆனா நம்ம ஆட்கள் ஒரு வினாடியில, அதாவது நம்ம உண்மை உள்ள விசுவாசின்னு நினைக்கிறோம். இன்னைக்குள்ள பிரசன்ட் சுச்சுவேஷன் பார்க்கணும், what is going on around the வேர்ல்டுன்னு பார்க்கணும். அதாவது நமக்கு இப்படிப்பட்ட போராட்டம் வரும்போது பொய் நமக்கு முதலாவது நம்மை பாதுகாக்கும்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு வாயால தானே சொல்றோம், என் இருதயம் ஆண்டவரோடு இருக்குங்கன்னா அது பொய். உன் இருதயம் ஆண்டவர் இருந்தா வாயில எந்த பொய்யும் வராது. அதுதான் அதுல உள்ள முக்கியம். நான் அதுக்காக தான் அது தியானிக்கும் போது பொய்ய கல்மழையினால் அழிப்பேன்னு சொன்னாரு. கல்லு தலையில கல்லை போடுவாரு, உன்னை குளிர்ந்த அக்னியில போட்டு கொள்வாரு. எல்லாரும் நினைக்கிறது தீயில இட்டா உடனே என்ன செய்திருவார், கருகி பொறுகி போயிடுவார், உனக்கு துடிக்க வேண்டிய வராது. ஆனா கல்மழையில போட்டா அந்த குளிர் தண்ணியில துடிச்சு சாகவும் முடியாது. பொய்யில பொய் பேசி உலகத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன், பொய் பேசி விசுவாசத்தை காக்கணும்னு நினைக்கிறவன், பொய் பேசி சூழ்நிலையை மறைக்கணும்னு நினைக்கிறவன் வாழ்க்கையை தேவன் எப்படி அழிக்கிறாராம்? கல்மழையினால் அப்படிங்கன்னா தலையில கல்ல போடுவாரு, உடனே நான் செத்த போவ. கல்லை போட்டு அந்த வேதனையுடைய அனுபவம் தெரியணும். இனி பனிக்கட்ட தண்ணியில கொண்டு போடுவாரு, அங்க நீந்தவும் முடியாது, துடிக்கவும் முடியாது, அதை சாகவும் முடியாது, அங்க இருக்கவும் முடியாது. தரிப்பு கொண்டு சாகடிக்கிற இடம் அது. தரிக்கும் மழை, அதாவது குளிர் எப்பவுமே தரிக்கிற ஒண்ணுதான். தரிப்பை ஏற்படுத்துகிற அது ஹீட்டை காட்டிலும் மோசமானது. ஹீட்லயாவது என்ன செய்தெல்லாம் வெந்துருகி போயிடலாம். ஆனா இது வேகவும் விடாது, தரிப்பை உண்டாக்கும். அப்ப பொய் என் வாயில புறப்படும் போதே விசுவாசியாகி என் வாயில பொய் புறப்படுதுன்னு சொன்னா இந்த கல்மலைய ஒண்ணு நினைக்கணும். ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமா சொல்றாரு, பொய்யை நான் அழிக்கிறது, பொய்யின் இருப்பிடங்களை அழிக்கிறது கல்மலையை கொண்டுதான். ஏன் இப்ப இந்த மலையெல்லாம் இப்படி பெய்துகிட்டு இருக்குன்னா, பூமியில உள்ள பொய்ய தேவன் அழிக்க தீர்மானிக்கிறதுனாலதான். அப்ப அதுக்கு தேவன் வைத்திருக்க கல்மலை. அப்ப அதை தப்பித்துக் கொள்ளுங்க செய்ய வேண்டிய வேலை என்ன? பொய்யில இருந்து ஒரு மனுஷன் தப்பணும்னா அவன் முதலாவது செய்ய வேண்டிய 23வது வசனம் தான். செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள், நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள். இங்க பூமியில இருந்து சொல்லுது யாரு கேட்க போறா? நம்ம எல்லாருமே ஒருவேளை பூமியில இருந்து சொல்லுவதையே கேட்காதவன் பரலோகத்துல இருந்து சொல்வதே கேட்க போறான்? நிச்சயமா கிடையாது. பூமியில இருந்து சொல்ல போறதே யாரும் கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கும்போது பரலோகத்துல இருந்து சொல்றது யாரு கேட்க போறா? இந்த எரேமியா 22:29 சொல்லுவாங்க, தேசமே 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 கர்த்தருடைய வார்த்தையை கேள். ஏன் நீ கேட்கணும்? நீ எதனால கேட்கணும்? எரேமியா சொல்றாரு, ஏசாயா சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை கேளு, பொய்க்குள்ள போய் மறையாத, பொய்ன்னு சொல்ற விக்கிரக ஆராதனையில மறையாத, பொய்ன்னு சொல்லக்கூடிய அதிகாரங்களுக்குள்ள விக்கிரக ஆராதனையின் அதிகாரிகள்கிட்ட போய் தங்காத, அடுத்து என்ன செய்ய மந்திர தந்திரங்கள்ல போய், இதெல்லாம் தான் பொய்யினுடைய உறவிடங்கள். இதை எப்படி அழிக்க போறாரு? கல்மலையை கொண்டு. கல்மலை என்ன செய்யும்? தலையில கல்லு வந்தா அப்படி இருக்கும், அது போல தரிக்க வச்சு கொண்டு விடுவாரு. தரிப்பு சாதாரணமானதல்ல. பாம்பு கடிச்சா கூட என்ன விஷயம் அதுதான் தரிக்கும். ஆனா இந்த குளிர் தண்ணியில கிடக்கிறவனுக்கு அந்த பனிக்கட்டைக்குள்ள கிடந்து துடிக்கிறவங்க சாவு கொஞ்சம் ரொம்ப மோசமா இருக்கும். சுவாசம் விட முடியாது, தரிக்கும், தரிச்சு சாகணும். அப்ப அப்படிப்பட்ட தண்டனை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற. அதனால அதுல இந்த பொய்யிலிருந்து தப்ப ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி சத்தத்தை கவனிக்கணும். கர்த்தருடைய சத்தத்தை கவனிக்கல அப்படின்னா கொஞ்சம் காரியம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா கவனித்தல் அப்படின்னு சொல்றது கீழ்ப்படித்தல் தான். இல்லம்மா ஆனா நான் காலையில கவனிக்கிறேன், சாயங்காலம் கவனிக்கிறேன், நாம எப்பெல்லாம் பிரசங்க கவனிக்கிறேன், அந்த கவனத்தை எங்க சொல்லல. இந்த கவனம் வந்து ஒபீடியன்ட். கவனித்தாதான் கீழ்ப்படிய முடியும். நம்ம அந்த லிசனிங் பிரிங்ஸ் ஒபீடியன்ட் சொல்லுவாங்க. கவனம் கீழ்ப்படிதலை கொண்டு வரும். இல்லாம நாங்க காதுல கேட்பேன், காலையில கேட்பேன், சாயங்காலம் கேட்பேன், அடுத்து எனக்கு தோணுன போல நடப்பேன்.
அதான் நேத்தைக்கு பார்த்தோம்னா பிசாசு அப்படித்தானே செய்வான். தனக்கு தோணுது போல பேசுவான், தனக்கு தோணுது போல நடப்பான். அந்த தோணல நடக்கிற கூட்டமே பொய். தனக்கு தோணாதான் செய்வோம். ஆனா வசனத்துக்கு ஒன்றும் கீழ்ப்படிய மாட்டோம், தெய்வ சத்தத்துக்கு கீழ்ப்படிய மாட்டோம். பூமியில சொல்லுகிறோம்னு சொல்லிட்டு கூட்டம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த எண்ணங்களுக்கெல்லாம் தேவன் நினைச்ச பூமியில சொல்லுகிறவனுக்கு செவி கொடுக்காதவன் பரலோகத்துல இருந்து சொல்லுகிற தேவனுக்கு செவி கொடுப்பானோ? நிச்சயமா நடக்காது. அதுல இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கும்போது வெளிப்படுத்தல வந்தீங்கன்னா, செவி கொடுத்தால் என்ன நடக்கும்? பொய்யில போனா என்ன நடக்கும்? ஆனா கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தா என்ன நடக்கும்? கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தா ஜெயம் கொள்ள முடியும். வெளிப்படுத்தல் 2:7 என்ன சொல்லு? ஆவியான சபைக்கு சொல்லுகிறது காதுள்ளவன் கேட்க கிடவன், ஜெயம் கொள்கிறவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுதுகிறது. அப்போ அந்த ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தா ஜீவ விருட்சத்தின் கனியில புசிக்கலாம். இல்லாம பொய்க்கு மாயைக்கெல்லாம் செவி கொடுத்து அதுல போய் அடைக்கலம் பட்டு அதை தனக்கு மெய்யாய் கொண்டால் அப்போ அது எப்படி கொள்ளுகிறோம்னு அநேகருக்கு தெரியாது. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் நிச்சயமா சோதனை, அதாவது நமக்கு பரீட்சை வரும்போது, போராட்டம் வரும்போது நின்றுட மாட்டாங்க. அப்ப அப்படிப்பட்ட விசுவாசிகளுக்கு நிச்சயமா தெய்வ சத்தத்துக்கு இடம் கொடுக்காதவர், தெய்வ சத்தத்துக்கு இடம் கொடுத்தால் எனக்கு கிடைக்கிற நன்மை ஜீவ விருட்சத்தின் பலன். இன்னும் அதே இதுல 11ஆம் வசனம் என்ன சொல்றாரு? ஆவியான சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கிறான், ஜெயம் கொள்ளுகிறான், இரண்டாம் மரணத்தில இருந்து என்னது சேதப்படுவதில்லை. தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்தா இரண்டாம் மரணம், இரண்டாம் மரணம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது. கல்மழை, நிலச்சரிவோ, பூமி அதிர்ச்சி, பெருங்காற்று. இப்ப இந்த வருஷம் கூடுதலும் இடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகமான இடியினாலதான் நவம்பர் மாசம் கடந்து போகும்னு நினைக்கிறேன். அந்த என்ன மழைன்னு சொன்னா துலா மழை காலம், இடியின் காலமா தான் இருக்க வாய்ப்புன்னு நினைக்கிறேன். நிமிடங்களில் இடிகள் வந்து விழக்கூடிய ஒரு பயங்கரம். அப்போ அப்படிப்பட்டதான ஒவ்வொரு காலத்திலையும் அங்க என்ன சொல்ற, ரெண்டாம் மரணத்துல உன்னை மரண சூழ்நிலைகள் உன்னை சேதப்படுத்துவதில்லை. இனி அடுத்து என்ன சொல்லியிருக்கு 14வது வசனத்துல, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடறுதலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படிய பாலாக்கு என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமனுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர் உன்னிடத்துல உண்டு. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, ஏன் இவன் செவி கொடுக்க மாட்டாங்கன்னா, இந்த பிலேயாமனுடைய போதகம் விக்கிரகமும் விபச்சாரமும், அதுதான் பொய்யினுடைய உறவிடம். விக்கிரகமும் விபச்சாரமும் பொய்யினுடைய உறைவிடம். ஆவியானவர் சபைக்கு சொல்ல காதுள்ளவன் கேட்க கடவர், அவ்வளவுதான். அப்ப அதனால இந்த இடத்துல இந்த காலை வேளையில தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்தா எனக்கு என்ன நடக்கும்? தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காம போனா நான் பொய்யனா இருப்பேன். பொய்யனுக்கு என்ன நடக்கும்? எதுதான் என் வாழ்க்கை? நான் பொய்யனுடைய நிலைமை. ஒருவேளை நம்ம பார்வையில நாம் விக்கிரக ஆராதனை செய்யல ஒருவேளை, ஆனா நம்ம எல்லாருமே யார் கீழே தான் இருக்கிறோம்? பொய்யான அதிகாரத்தை கீழே தான் இருக்கிறோம். நம்மை ஆளுகிறவன் அத்தனை பேரும் பொய்யன். எல்லாவனுமே விக்கிரகத்தையும் மந்திரவாதத்தையும் சூனியத்தையும் பிசாசின் கிரியைகளை நம்புகிறவன். அவன் கீழே உட்கார்ந்து இருந்துட்டு வாழ்க்கை நடத்தும் போது உன் வாயிலையும் பொய் வருது பாரு. விசுவாசத்துக்கு விசுவாசத்தை, அதாவது வாழ்க்கையை பொய்யாக வைக்கிறோம். எப்படி நமக்கு பொய், அதாவது நமக்கு விருப்பத்துக்கு நடக்கிறது ஒரு பொய், அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கு விரும்பினா ஜெபிப்பேன், விரும்பினா ஜெபிக்க மாட்டேன், விரும்பினா ஆராதிப்பேன். அதாவது நீ எல்லாம் சொல்ற சட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உபவாசமா நீ உபவாசம் பண்ண, நான் வீட்டுல இருந்துக்கிட்டேன். நீ கூட்டம் நடத்துறியா, நீ கூட்டம் நடத்து, நான் எனக்கு வேலைக்கு நான் போறேன். அப்போ நீ உண்மையிலேயே நீ தேவனுடைய மனுஷனுக்கு சத்தத்தை செவி கொடுக்காதவன் பரலோகத்துல இருந்து பேசுகிற சத்தத்தை வசனம் எல்லாம் இருக்கு. நேரத்தை நிமித்தம் இல்லை. பரலோகத்துல இருந்து கேட்கிற பேசுகிற தேவனுக்கு சத்தம் கொடுப்பியோ? ஏசாயா 1:2-3 எல்லாம் வாசிக்கலாங்க, அங்கேயும் இருக்கும். ஏசாயா 1:2 என்ன சொல்லுது? வானங்களை கேளுங்கள், பூமியை செவியோடு கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள். இதெல்லாம் பொய்யின் கூட்டம். அதாவது ஆண்டவர் ஏசாயா மூலமா எச்சரிக்கிறார், தீர்க்கதரிசி மூலமா எச்சரிக்கிறார். நான் என்ன செய்கிறேன்? மனுஷன் பேசுவதை மனுஷனை கொண்டு ஆலோசனை சொல்லி பார்க்க தீர்க்கதரிசிகள் கேட்க மாட்டாங்க. இனி வானத்துல இருந்து நான் பேசணும்னு கேட்க போறேன், நீ கேட்க போறதே கிடையாது. உனக்கு தோணுனா செய்கிறது எல்லாமே தன் தோணல யாரெல்லாம் நடக்கிறோமோ. இப்போ நைட்டு 2 மணி பிரேயர்னு சொல்றது நமக்கு கட்டாயத்தின் பேர்ல நம்முடைய தீர்மான கட்டாயத்துலதான் எழும்புறோம். இருக்கட்டும், அது ஒரு தீர்மானமா எடுத்து தேவன் எனக்கு இந்த ஜெப வாழ்க்கையை தந்திருக்கான்னு நினைக்கிறதுனால அது. ஆனா அதே இடத்துல நான் 2 நாள் வருவேன், 2 நாள் போவேன், 2 நாள் வருவேன், 2 நாள் தூங்குவேன். கேட்டா நான் ஐயோ எனக்கு டயர்ட் ஆகி போச்சுன்னு சொல்லுவேன், எனக்கு இப்ப முடியலைன்னு சொல்லுவேன். இனி சிலர் என்னது பகல்ல வருவாங்க போவாங்க, அது ஒரு கூட்டம். அது மாலையில வரும். அதாவது தனக்கு தோணுனா வருவேன், இல்லையும் வரமாட்டேன். இது தோணுனா செய்யக்கூடிய காரியம் அல்ல, இது பொருத்தனையால் செய்யக்கூடிய காரியம். தேவனோடு பொருத்தனை இல்லாம, தேவனோடு உடன்படி இல்லாத ஒரு மனுஷன் வேதத்தையும் படிக்க முடியாது, ஜெபத்திலையும் பூரணப்பட முடியாது. வேதத்தையும் ஜெபத்தையும் வாழ்க்கையில அரணாக வைக்கிற ஒரு அனுபவம் சொல்றது எப்ப வரும்? தேவனோடு உடன்படி பண்ணி கொண்டவர்கள். இது பாச சொன்னா, இல்ல ஒரு ஊழியக்காரன் சொல்றான், இல்ல அந்த அச்சன் சொன்னா, அப்படி வாரவன் நிச்சயமா இதுல நிலை நிற்க முடியாது. இது ஒரு நாளைக்குரிய அனுபவம் அல்ல, ஆயுசுடைய கடைசி நிமிஷம் வரைக்கும், அந்த மரணம் என்னை சந்திக்கும் வரைக்கும், மாம்சத்துல இருந்து ஆத்மா பிரிந்து பரலோகத்துக்கு போகும் வரைக்கும். ஏன்னா அங்கதானே ஜீவ விருட்சம் இருக்கு. அவருடைய சத்தத்தை கேட்டு இங்க நடந்தால் அங்க ஜீவ விருட்சம் இருக்கு. அங்க அவருடைய சத்தத்தை கேட்டு நான் இங்க நடந்தேன்னு சொன்னா என்ன நடக்கும்? ரெண்டாம் மரணத்தினுடைய இந்த கல்மழையும் சரி, இந்த நாச மோசங்களும் சரி, நான் சேதப்படுவதில்லை என்று வாக்குத்தத்தம் இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டாம் மரணத்தினுடைய அந்த நியாய தீர்ப்புகளில் சிக்குண்டாம இருக்கணுங்கன்னா நான் பொய்க்கு விலகி தெய்வ வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனா இருக்கணும். அப்படிங்கன்னா நான் கீழ்ப்படியணும், வசனங்களை கீழ்ப்படியணும். வசனத்தை கேட்கிற விஷயத்துல, ஜெபத்துல சமர்ப்பிக்கிற விஷயத்துல எனக்கு தோணல் அங்க வேண்டாமே வேண்டாம், அதுதான் நான் தோணுனா அதான் நேற்றுக்கே பார்த்தோம். தேவனுடைய சத்தியத்துல இருந்தது, அதை கிறிஸ்துவின் உண்மையிலிருந்து வெளியே வந்துருவீங்களா? கிறிஸ்துவின் உண்மை என்னது? சோதனை வரும்போதும் தேவன்கிட்ட போறதுதான். கலை சிலுவையில அடிக்க போறான், அதுக்கு முன்னாடி போய் வேதனை சகிக்க தேவனை தேடினவர் தான் இயேசு. இது வேதனையிலிருந்து வெளியே வர தேவனை தேடுகிறவன் தான் நீங்களும் நானும். வேதனைகள் வருதுன்னுள்ளது தெரியும், சிலுவையின் பாடு வருதுன்றது தெரியும், சிலுவையின் பாடு மரணம் எனக்கு வேதனை என்றுள்ளது தெரியும். வேதனையில தெய்வத்தை தேடினது இயேசு, சோதனையில தெய்வத்தை தேடினது இயேசு. ஆனா அவைகள் எனக்கு வேண்டாம்னு சொல்லி தேவனை தேடுகிறோம் நாம் மனுஷர்கள். வேதனைகளில அப்ப அங்கதான் உண்மை. வேதனைகள் தெய்வத்துக்கிட்ட போனா உண்மை, வேதனையே வேண்டாம்னு தெய்வத்துக்கிட்ட போறவன் பொய்யன்.
வேதனைகளிலே தெய்வத்தை தேடி படிக்கணும். தனக்கு தோணுனதுகளில் தெய்வத்தை தேடுகிறவன் பொய்யன். அதனால என் வாழ்க்கை பொய்யா இல்ல மெய்யா? இப்ப நான் பொய்யான நிலைமையில தேவனை தேடுகிறேன்னா, என் மெய்யான நிலைமையில தேவனை தேடுகிறேன். எனக்காய் வைத்த ஜீவ விருட்சம், எனக்காய் வைத்த பாதுகாப்பு, இரண்டாம் மரணத்தின் மேல் உள்ள பாதுகாப்பு. மரணம் உண்டு, அது வேற. ஆனா அதுல இருக்கக்கூடிய அந்த கொடூரங்களில் இருந்துள்ள பாதுகாப்பு அது தேவ வசனத்தாலும் ஜெபத்தாலும் வருகிற ஒன்று. அதற்கு தேவன் நம்மை நடத்தட்டும், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு இடைபடுவாராக.